கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து நேற்றைய தினத்திலே யார் இந்த பூமியை தத்தளிக்க பண்ணினது என்ற கேள்வியோடு கூட நாம் நிறுத்தினோம். இந்த நாளிலும் யார் இந்த பூமியை தத்தளிக்க பண்ணினது என்பதை நாம் பார்க்க போகிறோம். தூதர்களுடைய கூட்டங்கள் பரலோக ராஜ்யத்தில் இருந்தது. இப்போ தேவனோடு கூட அவர்கள் இருந்தார்கள், படைக்கப்பட்டிருந்தார்கள். உலகம் மனிதர்கள் உருவாவதற்கு முன்பாகவே தூதர்கள் உருவாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அதில் மிகவும் பிரதான தூதர்களான மிகாவேல், காபிரியேல், கேரூப் என்கிற தூதர்கள் இருந்தார்கள். கேரூப்புடைய வேலை என்னென்று சொன்னால் தேவனாகிய கர்த்தரை ஆராதனை செய்ய வேண்டும். கேரூப்புகளும் அவருடைய தூதர்களும் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படியாக படைக்கப்பட்டவர்களாய் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கேருப்பை நம் தேவனாகிய கர்த்தர் மிகவும் அதிசய விதமாய் படைத்து வைத்திருந்தார். கேருப்பை பார்த்தீங்கன்னா அவன் எப்படி படைக்கப்பட்டிருந்தான் என்று சொல்லி எசேக்கியேல் 28ஆம் அதிகாரத்தில் 12, 13, 14 நீங்கள் வாசித்தீங்கன்னு சொன்னால் அவன் படைக்கப்பட்டதில் சில காரியங்களை சொல்கிறேன். பத்மராகம், புஷ்பராகம், வைரம், படிகப்பச்சை, கோமேதகம், எஸ்பி, இந்திரநீலம், மரகதம், மாணிக்கம் முதலான சகலவித ரத்தனங்களினாலும் பொன்னினாலும் உன்னை மூடிக்கொண்டிருந்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கேருப்பை அப்படிப்பட்டதான வைரங்களினாலும் முத்துகளினாலும் மூடி வைத்திருந்தார் என்று சொல்லி வேதம் நாம் வாசிக்கிறோம். அப்படி பண்ணப்பட்டிருந்த கேருப்புக்கு அவனுடைய எண்ணம் என்ன என்று சொன்னால், நாம் தேவனுடைய சிங்காசனத்தில் நம்ம போய் உட்காருவோம், தேவனோடு கூட நாம் இருக்கும்படியாக தேவன் நம்மைத்தான் தெரிந்தெடுப்பத்திருக்கிறார். நாம் தான் நம்ம அவரோடு கூட இருக்க போகிறோம். அவர் இருக்கிற இடத்துக்கு நாம் தான் போக போகிறோம். அவர் அந்த பரிசுத்த பர்வதத்தில் நம்ம போய் நிற்க போகிறோம். அவரோடு கூட இருப்பதற்கு தகுதி நமக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்குதுங்கிற ஒரு அகந்தையான ஒரு எண்ணம் கேருப்பு உள்ளத்திலே உண்டானதை நாம் வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பாருங்க, அவர் தேவனாய் பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை அவருடைய வலது பாரிசத்திலே உட்கார பண்ணினார். ஏன் அவருடைய வலது பாரிசத்தை உட்கார பண்ணினார் என்று சொன்னால், பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில் 9, 10 வசனங்களை நீங்கள் வாசித்தீர்கள் என்று சொன்னால், பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேவனுடைய குமாரன் இருந்தும் தேவனுக்கு சமமானதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து அவர் என்ன செய்கிறார்? சிலுவை சுமந்து இந்த உலகத்திலே தன்னை தாழ்த்தினார் என்று சொல்லி நம்ம இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பிதாவாகிய அவர் பார்த்திங்கன்னா நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும்போது இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரா, பிதாவுடைய செல்ல பிள்ளையாய் அவர் அருகிலே இருந்தேன் என்று சொல்லி அவர் சொல்கிறார். இந்த உலகம் உண்டாகும் போது, இந்த உலகத்தை படைக்கும் போது இயேசு கிறிஸ்து பிதாவுடைய அருகே செல்ல பிள்ளையாய் இருந்தேன் என்று சொல்லி அவருடைய மடியில் நித்தம் அவரோடு கூட இருந்தேன் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை உண்டாக்கும் போது, பிதாவாகிய தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கும் போது இயேசு கிறிஸ்து அவரோடு கூட செல்ல பிள்ளையாய் இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் தூதர்களோ அவருக்கு ஆராதனை செய்கிறவர்களாய் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட பணிகளை செய்கிறவர்களாய் காணப்பட்டார்கள். கேருப்புக்கு ஒரு எண்ணம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து அல்ல அவருடைய ஸ்தானத்தில் போய் இருப்பது, நான் தான் அவருடைய ஸ்தானத்தில் போய் இருப்பேன் என்கிற ஒரு எண்ணம், ஒரு அகந்தையான ஒரு எண்ணம் அவனுடைய உள்ளத்தில் எழுந்தது. நான் அதைத்தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஏசாயா புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக அது எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா 18ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நான் வான் வடபுறத்தில் நான் ஏறுவேன், அவனுடைய சிங்காசனத்தில் நான் போய் உட்காருவேன் என்று சொல்லி அந்த கேருபென்கிற லூசிபர் சொல்லுகிற வார்த்தைகளை நம்ம வாசிக்கலாம். நான் வானத்துக்கு ஏறுவேன். ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12 முதல் நீங்கள் வாசித்தீங்கன்னா அவன் சொல்லுகிற காரியம், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்தில் வீற்றிருப்பேன் என்று சொல்லி அவன் தன் இதயத்திலே அவன் சொல்லுகிறதை பார்க்கிறது மாத்திரமல்ல, உன்னதமானவருக்கு ஒப்பானேன் என்று சொல்லி அவன் இருதயத்திலே சொல்லி கொண்டிருந்தான். அவனுடைய எண்ணமெல்லாம் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தேவன் அவருடைய வலது பாரசத்தில் உட்கார பண்ண மாட்டார், இயேசு கிறிஸ்து பிதாவுடைய ஸ்தானத்துக்கு அடுத்தாப்புல பிதாவோடு கூட இணைந்திருப்பதில்லை, அவர் செல்ல பிள்ளையாய் அவரோடு கூட இருக்கிறார், நாம் தான் அந்த இடத்தை உலகத்தை ஆளுகிற தேவனோடு கூட, தேவனுக்கு சமமாக தேவனோடு கூட நாம் தேவனைப் போல நம்ம அமரப்போகிறோம். அந்த ஸ்தானத்தில் நம்மளைத்தான் கொண்டு வைக்க போகிறாரு. நாம் தான் உயர்ந்த இடத்தில் இருக்கிறேன், நான் தான் இப்படிப்பட்ட அழகும் அந்தஸ்து உள்ளவனாக இருக்கிறேன். பரலோக ராஜ்யத்தில் கர்த்தருடைய தேவனுடைய பரிசுத்த பர்வதத்தில் வந்து அவரை ஆராதனை பண்ணுகிறேன். ஆதலால் நான் தான் மேலானவன், என்னைத்தான் நான் தான் அவருடைய சிங்காசனத்தில் போக போகிறேன் என்று சொல்கிற ஒரு பெருமையும் ஒரு அகந்தையும் அவனுடைய உள்ளத்திலே வந்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவன் நினைத்திருந்தான். அவன் நினைக்கும் போதே தேவனாகிய கர்த்தர் அவனை பூமியிலே தள்ளி போட்டார், பாதாளத்திலே தள்ளி போட்டார் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. அவனுடைய எண்ணம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த ஸ்தானம் இல்லை, நமக்குத்தான் அந்த ஸ்தானம் என்று சொல்லி அவன் நினைத்திருந்தான். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோ பிதாவோடு கூட இருந்தார், பிதாவுடைய மடியிலே செல்ல பிள்ளையாயிருந்தார். அவரோடு கூட இருந்த தேவன் அவர் சொல்கிறார். அதை நீங்கள் நம்ம வாசித்து பிலிப்பியர்ல நம்ம வாசித்தோம் இல்லையா? நம்ம வாசிக்கும்போது அவர் என்ன சொல்கிறார்னா, தேவனுடைய ரூபமாக இருந்தார், தேவனுக்கு சமமாக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவன் பிதாவோடு கூட இருந்தவர், பிதாவுக்கு சமமாக இருந்தவர், பிதாவுக்கு ஒப்பாக இருந்தவர். பாருங்க, தன்னைத்தானே வெறுத்து அடிமையாக்கி இந்த உலகத்திற்கு வந்து உலக மனுஷருடைய பாவங்களை சுமக்கும்படியாய் தன்னை தாழ்த்தினார், மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த தாழ்த்தினபடினால தான் இந்த பூமியிலே ஜனங்களை மீட்டெடுக்க முடியும். யார் ஒருவன் தன்னை தாழ்த்தி பிதாவுடைய சித்தம் செய்கிறானோ அவர்தான் இந்த உலகத்தில் உள்ள ஜனங்களுடைய பாவங்களை மீட்டுக்கொள்ள முடியும் என்று சொல்கிற அந்த காரியம் பரலோக ராஜ்யத்தில் வெளிப்பட்ட உடனே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதை ஏற்றுக்கொண்டு அவர் தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வருவதற்கு அவர் ஒப்புக்கொண்டார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது 2000 வருடத்துக்கு முன்பாகவோ அல்லது இயேசு கிறிஸ்து வந்து மரித்து போன பின்போ நடந்த காரியம் அல்ல. இது உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நடந்து முடிந்த ஒரு காரியம். உலக தோற்றத்திற்கு முன்பாகவே இப்படிப்பட்டதான காரியங்கள் அங்கே எல்லாம் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது, முடிக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி பார்க்கலாம். 1 பேதுரு 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 20ஆம் வசனம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் 21ஆம் வசனங்களை நம்ம வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? 20ஆம் வசனம், அவர் உலக தோற்றத்திற்கு முன்பே குறிக்கப்பட்டவராயிருந்தும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சிலுவைப்பாடு உலகத்திலே மனுஷர்களுக்காக ஒருவர் மரிக்க வேண்டும், மனுஷருக்காக ஒருவர் தன்னை மரணம் தன்னுடைய ஜீவனை கொடுக்க வேண்டும் என்கிற இந்த ஒரு காரியம் இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு பிறகு வந்து ஏற்படுத்தப்பட்ட காரியம் அல்ல. உலக தோற்றத்துக்கு முன்பாகவே பரலோகத்திலே பிதாவாகிய தேவனால் அது உருவாக்கப்பட்டு உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள், உலகம் இப்படித்தான் நடக்கும் என்று சொல்லி எல்லாம் அறிந்த தேவன் அதை பரலோகத்திலே உலகம் உண்டாகும் போதே இவைகள் எல்லாவற்றையும் அவர் தீர்மானித்து வைத்தது என்று சொல்லி நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா 1-2 எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் என்ன சொல்கிறதுனா, அவருடைய கிரியைகள் உலக தோற்றம் முதல் முடிந்திருந்தும். பார்த்தீங்கன்னா உலக தோற்றத்துக்கு முன்பாகவே இந்த கிரியைகளெல்லாம் அவர் முடித்திருக்கிறார். பரலோகத்தில் இந்த சிலுவைகள் சுமக்க உலகத்து மனுஷர்களுக்காக வர வேண்டும், உலகத்தில் நாம் பாடுகள் பட வேண்டும், உலகத்தில் அடிக்கப்பட வேண்டும், உலகத்தில் நாம் மரிக்க வேண்டும் என்கிற தீர்மானமெல்லாம் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே அது நடந்து முடிந்த செய்து முடித்திருக்கிற ஒரு காரியம். அந்த காரியங்கள் எல்லாம் இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்தில் நாம் கடந்து போய் உலகத்தில் உள்ள ஜனங்களுக்காக இவைகளை நாம் செய்ய வேண்டும், இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி உலக தோற்றத்துக்கு முன்பாகவே பரலோகத்திலே அதை எழுதப்பட்டிருந்தபடினாலே அந்த காரியத்திற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட மகா கொடிதான ஒரு மரணம் இந்த பூமியிலே உண்டாகும். ஜனங்களுக்காக மரிக்க ஒருவன் கடந்து போக வேண்டும் என்கிற அந்த காரியத்தை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டுதான் இந்த உலகிற்கு வந்தார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்து அதை ஏற்றுக்கொண்டு அவர் எப்படி ஏற்றுக்கொள்கிறார் பாருங்க. நான் ஏன் போனோம்? நான் தான் தேவனோடு இருக்கிறேனே, நான் தேவனுக்கு சமமாக இருக்கிறேனே, தேவனுடைய ரூபமாக இருக்கிறேனே, தேவனுடைய சாயலாக இருக்கிறேனே, தேவனாக இருக்கிறேனே, நான் ஏன் இந்த மனுஷனுக்காக போக வேண்டும் என்று எண்ணாமல் தன்னை தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து தன்னை மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார் ஜனங்களுக்காக. இது உலக தோற்றத்துக்கு முன்பே நடந்த ஒரு காரியமாய் காணப்பட அங்கே இந்த பிளானிங்கெல்லாம் முதலே நடந்துட்டு பாருங்க. அப்போ அவர் தன்னை இவ்வளவு தூரம் அவர் தாழ்த்தினபடினாலே பிதாவாகிய தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்தினார் என்று நம்ம பார்க்கிறோம். பிலிப்பியரில் நம்ம வாசிக்கிறோம், எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவை உயர்த்தினார். எல்லா முழந்தாளும் எல்லா நாவுகளும் அவருடைய நாமத்திற்கு பயப்பட வேண்டும், அவருடைய நாமத்துக்கு அவர் நாமத்திற்கு பயப்பட வேண்டும், அவருடைய நாமத்தை வணங்க வேண்டும், அவருடைய நாமத்துக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். எல்லா மனிதர்களும் இயேசுவின் நாமத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டும், கனம் கொடுக்க வேண்டும், பயப்பட வேண்டும் என்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு கிறிஸ்துவை அவர் உயர்த்தி விட்டார். அப்போ உலக தோற்றத்துக்கு முன்பாகவே அந்த தூதர்கள் அங்கே அவரை துதித்து கொண்டிருக்கிற அந்த காலத்திலேயே இந்த காரியங்களை இயேசு கிறிஸ்து கொடுத்து தேவன் அவரை உயர்த்தினார். அப்படி இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்ட போது அதை கண்ட கேருப், இந்த ஸ்தானம் நமக்கு வரவில்லை, நமக்கில்லை என்று சொல்லி அங்கே மகா பெரிய யுத்தமும் சண்டையும் அந்த இடங்கள் அந்த தூதர்களுக்குள்ளே உண்டானது என்பதை நாம் பார்க்க முடியும். அந்த ஸ்தானம் பரிசுத்த பர்வதத்தில் நாம் ஏற முடியவில்லையே என்கிற அந்த ஸ்தானம், நாம் நினைத்தது நடக்கவில்லையே என்கிற அந்த எண்ணம் அவன் உள்ளத்திலிருந்து வந்தவுடனே அங்கே என்னாகுது? பயங்கரமான ஒரு யுத்தம் நடக்கிறது. தூதர்களுக்குள்ளே அங்கே துத்தங்களும் பிரச்சனைகளும் அங்கே உண்டாக போகிறது. பரலோகத்திலிருந்து வானத்திலிருந்து சத்துருவானவனை கேரூப் என்கிற அந்த லூசிஃபர் என்கிற அந்த தூதனை தேவனாகிய கர்த்தர் கீழே தள்ளி போடுகிறார். அவன் கீழே தள்ளப்பட்டவனாய் பூமியிலே விழுகிறான். அந்த பூமியிலும் விழுந்த பின்பும் அங்கே தூதர்களுக்குள் யுத்தங்களும் போராட்டங்களும் பிரச்சனைகளும் உண்டாகிறது. ஆதலால் தான் பூமி ஒழுங்கின்மையாய் மாறி போயிற்று என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த கேருப்பை தேவன் கீழே தள்ளினார். கீழே தள்ளப்பட்ட கேருப்புகளுக்கும் மற்ற தூதர்களுக்கும் இடையிலே பயங்கரமான யுத்தங்களும் சண்டைகளும் போராட்டங்களும் அங்கே நடந்தபடியினாலே தான் அந்த பூமி ஒழுங்கின்மையாய் ஆயிற்று என்று சொல்லி வேதத்திலே நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. இதைத்தான் ஆதியிலே என்று சொல்லி ஆதியிலே நடந்த கதையை வேதம் நமக்கு மறைமுகமாக எடுத்து சொல்கிறது. அப்போ வேதத்தில் தேவன் பூமியை ஒழுங்காய் உண்டாக்கினார். அது ஒழுங்கின்மையாய் போக காரணம் என்ன என்று சொன்னால், அந்த லூசிஃபர் என்கிற கேரூப் என்கிற தூதனானவன் வடபுறத்தில் பிதாவுடைய சமூகத்தில் ஏறுவேன் என்று சொல்லி நினைத்திருந்தவன் தன்னுடைய ஸ்தானம் இழந்து போனபடியினாலே, அவன் நினைத்த காரியம் நடக்காதபடியினாலே, கர்த்தராகிய தெய்வத்தோடு கூட இருந்த அந்த எண்ணத்தை அவர் கண்டு அவனை புறம்பே தள்ளினார். அவரை பூமியிலே தள்ளினார். அவன் பாதாளத்துக்கு விழுகிறது போல விழுந்து பூமியிலே விழுந்து அந்த பூமியில் உள்ள அனைத்தையும் நாசம் பண்ணி இந்த பூமியை ஒழுங்கின்மையாகவும் வெறுமையாகவும் இருள் நிறைந்ததாகவும் அவன் ஆக்கினான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதைத்தான் 1, 2 வசனங்களிலே நம்ம வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அந்த யார் இந்த வனாந்தர பூமியை வனாந்தரமாக்கினது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கேரூப் என்கிற ஒரு தூதனும் அவனுடைய கூட்டத்தாரும் தான் அந்த பூமியை வனாந்தரமாக்கி வெறுமையாக்கி ஒழுங்கின்மையாக்கி இருக்கிறான் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் நமக்கு என்று சொல்லி ஒரு ஸ்தானம் இருக்கிறது. ஒரு தூதன் குமாரனாக முடியுமோ? ஒரு தூதன் குமாரனுடைய ஸ்தானத்தை பெற முடியுமோ?
அதை அவன் அறியாதவனாய் பிதாவுக்கு முன்பாக அவன் துணிகரம் கொண்டதை நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நாம் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் நமக்கென்று ஒரு ஸ்தானம் இருக்கிறது பாருங்க. உலக வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஊழிய காரியங்களிலும் நமக்கென்று ஒரு ஸ்தானத்தை தேவன் வைத்திருக்கிறார். தாய் என்கிற ஸ்தானம், தகப்பன் என்கிற ஸ்தானம், ஊழியன் என்கிற ஸ்தானம், ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் ஒவ்வொரு மரியாதை உண்டு. அப்படிப்பட்ட நம்மளுக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த ஸ்தானத்தை விட்டு நமக்கு மிஞ்சின ஒரு ஸ்தானங்களுக்குள் நாம் ஏறும்படியாக நாம் கடந்து போவோமானால் அநேக வேதனைகளுக்குள் நாம் சிக்குண்டு போகிறவர்களாய் காணப்படுவோம். அநேக நேரங்களில் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, வேலை செய்கிற இடங்களினாலும் சரி, இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையினாலும் சரி, குடும்பங்களினாலும் சரி, சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா மனைவி என்கிற ஸ்தானம் இருக்கும். ஆனால் மனைவி கணவனுக்குரிய ஸ்தானத்தை எடுத்துக்கொள்வார்கள். கணவனுக்குரிய ஸ்தானம் இருக்கும், கணவன் மனைவிக்குரிய ஸ்தானத்தை எடுத்துக்கொள்வார்கள். இப்படிப்பட்ட அநேக ஊழியர்கள் வாழ்க்கையிலும் நம்ம அப்படித்தான் பார்க்குறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் உலகத்தில் யார் யார் தவறாக அந்த காரியங்களை பயன்படுத்த நினைக்கிறார்களோ அங்கே அழுகையும் பற்கடிப்பும் யுத்தங்களும் சண்டைகளும் ஓயாது உண்டாயிருக்கும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கென்று கொடுத்திருக்கிற ஸ்தானம் என்ன, தேவன் நமக்கென்று கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்ன, அதன்படியாக நாம் நடந்து நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் சமாதானம் உண்டாகும். பாருங்க, சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பார்கள். ஆனால் அந்த காரியம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் அடிமைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டியதுதான், ஆனாலும் அதை கேட்பதிலே கவனம் செலுத்த வேண்டும். எதை கேட்க வேண்டும், எதை கேட்கக்கூடாது என்று சொல்லி அநேக காரியங்கள் நமக்கு உண்டு. உலகத்தில் அநேக குடும்பங்கள் இப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறது. சகோதரருக்குள்ளே பிரச்சனைகளை கொண்டு வந்து நாம் இருக்க வேண்டிய இடத்திலே, நடக்க வேண்டிய ஸ்தானங்களிலே, இருக்க வேண்டிய இடத்திலே நாம் இல்லாதபடியினாலே நம்முடைய மதிப்பு, மரியாதை, நம்முடைய வாழ்க்கை எல்லாம் சீரழிந்து போகிறது நம்ம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தை தான் கேருப் அடையும்படியாக முயற்சித்தான். அவனுடைய ஸ்தானம் தூதனுடைய ஸ்தானம், அவன் ஆராதிக்க போக வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும். ஆனால் அவனோ குமாரனுடைய ஸ்தானத்துக்கு ஏறும்படியாக தன்னை நிலைநிறுத்தினான். ஆனால் பாருங்க, பாதாளத்துக்கு தள்ளப்பட்டான். அவன் தள்ளப்பட்ட அந்த இடம் வெறுமையாகவும் சூனியமாகவும் மாறி போயிற்று. நம்முடைய வாழ்க்கையும் அப்படி மாறிவிடக்கூடாது. நம்முடைய ஸ்தானங்களை நாம் நழுவ விட்டு விட்டால் நம்முடைய வாழ்க்கை வெறுமையாய் போகும். நம்முடைய வாழ்க்கை சூனியமாய் போய்விடும். நம்முடைய வாழ்க்கை இருளுடைந்ததாய் போய்விடும். அதனால் தேவ பிள்ளைகளாகிய நாம் தெய்வம் நமக்கென்று கொடுத்திருக்கிற ஸ்தானம் எது, அதை கவனமாய் நாம் அறிந்து கொண்டு அதிலே நாம் வாழ்ந்து வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் நாம் ஒவ்வொருவரும் முயற்சிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன். தொடர்ந்து நாளை தினத்திலும் அடுத்த காரியத்தை குறித்து நாம் பார்க்கலாம்.